தாம்பரம் மாநகராட்சி பீர்க்கன்காரணை பகுதியில் ரூபாய் 25 லட்சம் மதிப்பீட்டில் நகர்ப்புற அரசு துணை சுகாதார நிலையம் மற்றும் 10 லட்சம் மதிப்பீட்டில் புதிய நியாய விலைக் கடையை டி.ஆர். பாலு எம்பி பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பெருங்களத்தூர் பீர்க்கன்காரணை பகுதியில் நீண்ட நாட்களாக நகர்ப்புற அரசு துணை சுகாதார நிலையம் மற்றும் நியாய விலைக் கடை அமைத்து தருமாறு தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜாவிடம் பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். கோரிக்கையை ஏற்று தாம்பரம் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் 25 லட்சம் மதிப்பீட்டில் நகர்ப்புற அரசு துணை சுகாதார நிலையம் மற்றும் 10 லட்சம் புதிய நியாய விலைக் கடை, மொத்தம் 35 லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டு அதற்கான கட்டுமான பணிகள் நிறைவடைந்து திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற உறுப்பினர் டி.ஆர். பாலு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி புதிய நகர்ப்புற அரசு துணை சுகாதார நிலையம் மற்றும் புதிய நியாய விலைக் கடையை ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். இந்த விழாவில் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா, தாம்பரம் மாநகராட்சி மண்டல குழு தலைவர்கள் டி. காமராஜ், எஸ். இந்திரன், பெருங்களத்தூர் தெற்கு பகுதி செயலாளர் எஸ். சேகர், மாமன்ற உறுப்பினர்கள் ராஜேஸ்வரி, சங்கர், புகழேந்தி, ஜோதி, குமார், ரமணி, ஆதிமூலம், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் லயன் ஆர்.எஸ். சங்கர், 59வது வார்டு வட்ட செயலாளர் வெங்கடேசன், வேலுமணி, கருணாகரன் மற்றும் மருத்துவர் பத்மா சங்கர், எம்ஹெச்ஓ மெர்சி, மருத்துவர் சகிலா தேவி, ஸ்டாஃப் நர்ஸ் புஷ்பலதா, செவிலியர் புவனேஸ்வர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அவர்கள் திருவெறும்பூர் தொகுதிக்கான பணிகளோடு மட்டுமல்லாமல் இந்த தாம்பரம் தொகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர்களுக்கு என்றைக்கும் உண்டு. காரணம், இந்தியாவில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களில் மூத்த அனுபவம் வாய்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தலைவர் கலைஞர் அவர்களுடைய பட்டறையில் தீட்டப்பட்ட அண்ணன் டி.ஆர். பாலு அவர்கள் என்பதுதான் நம்முடைய சிறப்பு. ஆகவேதான் நான் பெருமையோடு சொல்கிறேன், அவர் வெறும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அல்ல, நம்மால் தமிழகத்தில் தந்திருக்கிறார்கள். அதே போலதான் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எஸ்.ஆர். ராஜா அவர்கள். எப்படி அண்ணன் டி.ஆர். பாலு அவர்கள் தலைவர் கலைஞரின் பட்டறையில் தீட்டப்பட்டவரோ, அதுபோல நம்முடைய சட்டமன்ற அவர்கள் மூலமாக நம்முடைய தொகுதிக்கு எந்தெந்த நிதிகளை பெற்றுத்தர முடியுமோ, எந்தெந்த பணிகளை தமிழ் இருக்கிறார், அப்படி அவர் செய்தவற்றின் தொடர்ச்சிகள் தான் இன்றைக்கு நமக்கு மக்கள் பயன்பாட்டிற்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடியது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து இந்த
தாம்பரம் மாநகராட்சி பீர்க்கன்காரணை 59வது வார்டு சார்பாக ரூபாய் 25 லட்சம் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்தும், தாம்பரம் மாநகராட்சியினுடைய 4வது மண்டலத்தின் பொது நிதியிலிருந்து 10 லட்சத்தையும் சேர்த்து 35 லட்சத்தில் கட்டப்பட்டுள்ள ஆரம்ப சுகாதார நிலையம் தற்போது நகர் நல மையமாக திறப்பு விழாவிற்கு தயாராகி இருக்கும் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து நியாய விலை கடை ரூபாய் 10 லட்சத்தில் திறப்பு விழாவிற்கு தயாராகி கொண்டிருக்கும் வேளையில் இதை திறந்து வைக்க வருகை தந்திருக்கும் நம்முடைய நாடாளுமன்ற குழு தலைவரும் கழக பொருளாளரும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினருமான அருமை அண்ணன் TR Balu அவர்களே, தொகுதி மேம்பாட்டு நிதியை நமக்கு வழங்கி நம்முடைய எது கேட்டாலும் உடனே செஞ்சு கொடுப்பாரு எங்கள் மண்டல குழு தலைவர் அண்ணன் காமராஜ் அவர்களே, மண்டல கார்பரேஷனுடைய கழக குழு தலைவருமான அண்ணன் சேகர் அவர்களே,
வந்தவங்களுக்கு மாதிரி அவங்க என்ன வரவேற்கிறாங்க. இந்த ஊர்ல கிட்டத்தட்ட 5 வருடத்துக்கு மேலாக இந்த ஊர்ல வீடு கட்டி கொடுத்துட்டு இது என்னுடைய ஓட்டு இங்கதான் இருக்கு, இருக்க போகுது. ஓட்டு வந்தாதான் நீங்க என்ன ஏற்றுக்கணும்னு நினைக்கிறேன். அதனால ஓட்டை உடனடியாக மாற்ற போறேன். ஏன்னு கேட்டேன், என்ன அந்த ஊருக்காரனே நினைக்கிறது இல்லை, ராஜாவே நினைக்கலாம், மற்றவங்களாம் எங்க நினைக்க போறாங்க. நான் இந்த ஊருக்கு சொல்லுகிறது, சேகருக்கு எனக்கு இப்ப சண்டை தான் வரப்போகுது. சேகர் என்கிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நிதியெல்லாம் எல்லா நிதியும் வாங்கினது முதல்ல தமிழ்நாட்டிலேயே இந்த தொகுதியிலேயே அவர் தான், சேகர் தான் வாங்கினார். எதுக்கு எடுத்தாலும் தெரிப்பார், ஒரு கடிதத்தை கொடுத்து போக முடியும். ஆக மிகச்சிறப்பாக பெருங்குளத்தூரும் பீர்க்கங்கரணையும் நன்றாக வளர்ந்திருக்கிறது. இன்னும் வளர வேண்டும், இந்த வளர்ச்சி போதாது. குறிப்பாக தம்பி ராஜா சொன்னார், எல்லா நிறைய திட்டங்கள் வந்துச்சு இந்த ஊருக்கு அப்படின்னு. இன்னும் ஒரு திட்டம் வர வேண்டியிருக்கா, அந்த திட்டம் இப்போதான் அந்த திட்டம் ஆரம்பிக்க போறோம். இரும்புலூர் ஏரியும் அதே போல் நம்முடைய பீர்க்கங்கரணை ஏரியும் மழை வந்தால் நிறைய ஃபில்லப் ஆகி உள்ளே வந்து நம்ம ஊரே அழிக்கிற அளவுக்கு தண்ணி போகும். இந்த தண்ணீரை எடுத்து கொண்டு போய் அடையாறில் விடணும். இது மிகப்பெரிய பணி. இந்த பணியை கிட்டத்தட்ட 2-3 ஆண்டுகளாக, ராஜாவுக்கு தெரியும், ஆண்டுகளாக உங்களுக்கே தெரியாது அது. ஆனால் அடிப்படையாக இருக்கிற பிரச்சனை, மழை வந்தால் தண்ணி தங்கும்.
அந்த தண்ணீரை எடுத்து கொண்டு போய் அடையாறில் வந்து சேஃபாக கொண்டு போய் விட்டுறணும். மழை வந்தால் மக்கள் அதுலேருந்து ரொம்ப வரதராஜபுரம் மற்ற இடம் வரல, இந்த பீர்க்கங்கரணை பகுதி மற்ற இந்த தொடர்ந்து இந்த நார்த்தில் இருக்கிற பகுதியெல்லாம் நிறைய அஃபெக்ட் ஆகுது. நிறையா நம்முடைய மக்கள்லாம் அவதிப்படுறாங்க. பல நாட்கள் தண்ணீர்லேயே இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இதை முதல்ல இந்த திட்டத்தை, மிகப்பெரிய திட்டம், இந்த திட்டத்தை நிறைவேற்றி தர வேண்டும் என்று தலைவரிடம் சொல்லி அந்த திட்டம் இப்போ ஏறக்குறைய பூர்வாங்கமாக முடிவுக்கு வந்துச்சு. ஸோ இன்னும் சில மாதங்களில் அந்த திட்டம் துவங்கி அந்த மிகப்பெரிய வெற்றியை நாம் அடைய இருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியான செய்தியை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த சமூக நலக்கூடம் இல்லை என்று இதுவரைக்கும் யாரும் என்னிடம் சொல்லல. இத்தனை வருஷமா தென் சென்னை தொகுதியாக இருக்கும்போது சரி, ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியாக இருக்கும்போது இந்த ஊருக்கு நான் தான் பாராளுமன்ற உறுப்பினர். சேகர் என்ன பண்ணாரு, அவங்க ஊருக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் கட்டிக்கிட்டாரு. ஆனால் பக்கத்தில் ஒரு இந்த சின்ன ஊரை பற்றி கவலையே படலை. அவர் தான் இந்த ஊர் பெரிய மனுஷன். ஆனால் எங்கே பார்த்தாலும் சேகர் சேகர் பெருங்களத்தூர் சேகர் தான் பெரிய பேர் இருக்குது. ஆனால் தன்னுடைய ஊர், தன்னுடைய நாம் எங்கே பேரூராட்சியில் இருக்கோம் அப்படின்னு அதை வச்சுட்டே கவனிக்கிறார் ஒழிய இந்த பக்கத்து ஊரை பற்றி கவலைப்படலை. ஏன்னா நிதி அங்கே போயிடக்கூடாது, நம்ம ஊருக்கு வரணும் அப்படின்னு நினைப்பார். அது அவர் சொந்தமாக செய்ய வேண்டியது தப்பு ஒன்றும் இல்லை. அவர் ஒன்றும் எடுத்துக்கல. அந்த நிதியை வைத்து பெருங்குளத்தூரை பெரிதாக ஆக்கி கொண்டு வர்றார். பீர்க்கங்கரணை இனிமேல் அதற்காக என்ன செய்யணுமோ அதை வந்து நம்ம ஊரில் இருக்கிறவங்க அதை பயன்படுத்திக்கிறது இல்லை. நான் என்ன செய்ய முடியும்? இங்கே ராஜேஸ்வரி சங்கர் இருக்காங்க, தம்பி ராஜேஷ், இவர் தம்பி சங்கர் இருக்காரு. இவங்கெல்லாம் என்னை வந்து பார்க்கறதே இல்லையே, எப்படி போகிறது? லெட்டர் கொடுத்தீங்க, யார்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிங்க? நோ, நீங்கள் வந்து நான் சேகர் என்ன பண்ணுவார், லெட்டரை மட்டும் கொடுக்க மாட்டார். டெய்லி வந்து நான் கடிதம் கொடுத்து அது நிறைவேற வரைக்கும் கூடவே இருப்பார். நீங்கள் சேகர்கிட்ட கற்றுக்குங்க, நீங்கள் புதுசாக வந்து நீங்கள் கவுன்சிலர். சங்கர் இனிமேல் அதில் துடிப்பாக இருக்கணும், அதை வந்து வேலை செய்யணும். நீங்கள் தொடர்ந்து இந்த நிர்வாகத்தில் இருக்கணுங்கிறது நான் ஆசைப்படுறேன். அதே நேரத்தில் எப்படி பாராளுமன்ற உறுப்பினரிடம் சட்டமன்ற உறுப்பினர் இப்போ ரெண்டு இவ்வளோ பில்டிங் வந்துருக்கு. இதெல்லாம் நம்முடைய வெற்றிகரமான நடவடிக்கைக்கு இது எடுத்துக்காட்டு. ஒரு ஹாஸ்பிட்டல் வந்திருக்குது, ரேஷன் கடை வந்திருக்குது. இதெல்லாம் உங்களுடைய முயற்சி, நகரமன்ற உறுப்பினருடைய முயற்சி, அவருடைய கணவருடைய முயற்சி, இது பாராட்டக்கூடியது. ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு தேவைப்படுற சமூக நல கூடம் இடத்த கொடுங்க, கட்டி கொடுக்குறேன். இடம் எங்கே இருக்குது? எங்க இருக்கு? எங்கே இருக்கு? அதை ராஜா வச்சு 7.5 கிரவுண்டை வாங்கி கொடுங்க. அதில் மிகப்பெரிய சமூக நல கூடத்தை நிச்சயமாக செய்து தருவது என்னுடைய கடமை என்பதை நான் என்ன இப்போதான் தேர்தல் வரும்போது இவர் எப்படி கண்டுபிடிப்பார், இவர்கிட்ட எனக்கு பணம் இடத்தை நான் கற்றுத்தருவேன். இதை உறுதிமொழியாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். தேர்தல் உறுதிமொழி நினைக்காதீங்க. சாதாரணமாக இப்போ செய்ய வேண்டிய கடமை நிச்சயம் செய்வேன். அதனால் என்னுடைய அன்பு தம்பிகள் சங்கரோ, அன்பு சகோதரி ராஜேஸ்வரி அவர்களோ, இங்கே இருக்கிற சட்டப்பேரவை உறுப்பினர்களோ எல்லாமே என்னுடைய அன்புக்குரியவர்கள். தம்பி சேகர் அவர்கள் எப்படி பணியாற்றுகிறாரோ அதே போல திருமதி ராஜேஸ்வரி அவர்களும் சங்கர் அவர்களும் இந்த இடத்தில் பணியாற்ற வேண்டும். நம்முடைய நகரமன்ற உறுப்பினர்களாம் மிகச்சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் மேலும் மேலும் பணியாற்றி தாம்பரம் நகரத்தை மேம்பாடு செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். உங்களிடமிருந்து விடைபெறுவதற்கு முன்னால் நான் சொல்லிக்கிறேன், எந்த காலத்திலும் இந்த பகுதியை நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்பதை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன்.